அமர்வோம். இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு நீளமான நற்செய்தி வாசகத்தை நாம் வாசித்தோம். ஆனால் இது உண்மையிலேயே நீளமான வாசகம் கிடையாது. இன்றைய நற்செய்தி வாசிந்த இறை வார்த்தை புத்தகத்திலே குறுகிய வாசகம் என்று போடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் இப்போது படித்தோம். இப்போ நீளமான வா நீளமான வாசகம் என்றால் காலை முதல் பூசையிலே படித்தோம். இன்னும் ஒரு சாப்டர் பெருசு. இன்றைக்கு திரு அவை கொஞ்சம் தாமதமானாலும் கொஞ்சம் நேரமானாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாடுகளை முழுசா நற்செய்தி வாசகமாக படிக்க சொல்லுது. முதல் வாசம் முதல் திருப்பலிலே அதிகமாக நாம் படித்தாலும் குறுகிய வாசகமே நிறைய வசனங்களை கொண்டதாக கொடுத்தது. அதாவது ஆண்டவருடைய பாடுகளை கொஞ்சம் அதிகமாக யோசியுங்க, வாசியுங்க, கொஞ்சம் தியானியுங்கள். இந்த புனித வாரத்தில் ஆண்டவருடைய பாடுகளை பற்றி அதிகமாக தியானிக்க வேண்டும் என்று திரு அவை நம்மை அழைக்கிறது. அதனால்தான் இவ்வளவு பெரிய வாசகத்தை நாம் வாசித்தோம். பிரியமான, இன்று குருத்தோலை ஞாயிறு, ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்தோலை ஞாயிறை நாம் கொண்டாடுகிற இந்த நாளில் ஒரு நான்கு காரியங்கள், இந்த பவனியிலே நடந்த ஒரு நான்கு காரியங்களை மட்டும் உங்களோடு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒன்று, இந்த பவனியில் ஆண்டவர் இயேசு கழுதையின் மீது வருகிறார். இரண்டாவது, மக்கள் அனைவரும் ஒலிவ கிளைகளை தாங்கி, நமக்கு ஒலிவ மரங்கள் இங்கே இல்லை, அதனால் நாம் தென்னை குருத்தோலைகளை தாங்கி இந்த பவனியில் பங்கெடுக்கிறோம். குருத்தோலைகள் இரண்டாவது. மூன்றாவது, இறை மக்கள் ஆண்டவர் இயேசுவை எருசலேமுக்கு அழைத்து சென்றபோது அவர்கள் இயேசுவை பார்த்து அடிக்கடி சொன்ன ஒரு வார்த்தை, ஓசான்னா, தாவீதின் மகனுக்கு ஓசான்னா. இது மூன்றாவது. நான்காவது, அவர்கள் இயேசுவை பவனியாய் கொண்டு சென்றார்கள். குருத்தோலை பவனி என சொல்கிறோம், பவனி. இந்த நான்கு காரியங்களை நாம் இன்றைக்கு மிக சுருக்கமாக நாம் சிந்திப்போம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து, நாம் பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்கு எருசலேம் போகிறோம். அப்படி போகிற போது ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடனே நீங்கள் யாரும் அமராத ஒரு கழுதை குட்டியை காண்பீர்கள். நீங்கள் போயிட்டு அந்த கழுதை குட்டியை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். சீடர்கள் அந்த இடத்துக்கு போவாங்க. அங்கே ஒரு கழுதை குட்டி இருக்கும். அந்த கழுதை குட்டி கட்டப்பட்டு இருக்கும். அதை அவிழ்ப்பார்கள். அந்த கழுதையினுடைய முதலாளி, சொந்தக்காரர், ஏன் இந்த கழுதையை நீங்கள் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்கிற போது அவங்க சொல்லக்கூடிய பதில், இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுவார்கள். அதன் பின்பாக அந்த கழுதினுடைய உரிமையாளர் எதுவும் சொல்ல மாட்டார். ஆண்டவருக்கு தேவைன்னா என் கழுதை தான் கிடைச்சது அவங்களுக்கு, ஊரில் வேற எந்த கழுதையும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் போடலை. இது ஆண்டவருக்கு தேவை என்று சொன்ன உடனே அவர் அமைதியாகி விடுகிறார். சீடர்கள் அந்த கழுதையை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை கழுதையின் மேல் ஏற்றி அவர்கள் பவனியாக கொண்டு சென்றார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு ஏன் கழுதையை தேர்ந்தெடுத்தார்? யூதர்களுடைய பழக்கத்தில் கழுதை என்பது அது மதிப்பற்ற ஒரு விலங்கு. அது புறக்கணிக்கப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட ஒரு விலங்கு. கோவிட் சமயத்தில் நிறைய தொழில்கள் பாதிக்கப்பட்ட போது கேரளாவில் ஒருவருடைய தொழில் மட்டும் ரொம்ப அதிகமாக பணம் கொடுத்து அவர் பணம் சம்பாதித்த ஒரு தொழில் செய்து வந்தார். கோவிட் சமயத்தில் இந்த மருந்து, மாத்திரை, ஊசி அதெல்லாம் அந்த நேரத்தில் அதிகமாக விலை வச்சு சம்பாதிச்சாங்க, அது வேற. ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய ஃபீஸ் கட்டி சம்பாதிச்சாங்க, அது வேற. ஆனால் இவர் கேரளாவில் கழுதைகளை வளர்த்து அதன் வழியாக கழுதையினுடைய பால் கறந்து அதிகமாக சம்பாதித்தார் என்று ஒரு செய்தியை நான் படித்தேன் கேரளாவில். அதை காட்டினாங்க, அவர்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. அந்த பால் என்பது மருத்துவ குணமுடையது என்று அது அதிகமாக விலை போனதாக சொன்னார்கள். எங்க ஒரு இடத்துல அந்த கழுதைக்கு மவுசு இருக்கு. ஆனால் யாருமே ஒரு கழுதையை நாம் நம்முடைய குடும்ப விலங்காக வைத்துக் கொள்வதில்லை. பூனையை கூட குடும்ப பூனையாக, குடும்ப ஒரு விலங்காக பெட் அனிமல் என்று வைத்திருக்கிறோம். பெரும்பாலும் நாய்களை பெட் அனிமலாக நாம் வைத்திருக்கிறோம். யாராவது கழுதையை பெட் அனிமலாக வச்சிருக்கிறீங்களா?
இருக்குப்பா, அதை வீட்டில் ஒன்று சும்மா இருக்குது, புரிஞ்சுப்பீங்க நீங்கள் நான் யாரை சொல்கிறேன் அப்படின்ட்டு. ம் வீட்டில் ஒன்று சும்மா தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாய் மேலே இருந்து கீழே இருந்த கழுதையை பார்த்து தான் கழுதையை பார்த்து அந்த கழுதை நாயை பார்த்து சொல்லிச்சான், என் முதலாளி ரொம்ப துன்புறுத்துறான் என்ன, டைமுக்கு சாப்பாடு கொடுக்கறது கிடையாது, நிறைய கஷ்டப்படுத்துகிறான், ஒன்றுமே முடியல, இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கழுதை நாயிடம் ஒரு குறைப்பட்டு கொண்டு தன்னுடைய துன்பத்தெல்லாம் பேசியதாம். அப்போ அந்த நாய் கேட்டதாம், உன் முதலாளி அவ்வளவு துன்பப்படுத்துகிறான் என்று சொல்ற, டைமுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்ற, இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு நீ சொல்ற, போக வேண்டியதானே, ஏன் இங்கே இருக்கிற, கஷ்டமா இருந்தா விட்டுட்டு ஓடிட வேண்டியதானே. அதுக்கு அந்த கழுதை சொல்லிச்சான், போயிடலாம் நினைக்கிறேன், ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்காக அந்த வீட்டில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ நாய் கேட்டதா, என்ன அப்படிப்பட்ட விசேஷம்? இல்லை, என் வீட்டினுடைய முதலாளி இருக்கிறார், அப்பப்போ தன்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லுவார், நீ ஒழுங்கா படிக்க மாட்ற, ஃபெயில் ஆகிட்டே இருக்கிற, என்னைக்கா ஒரு நாள் நான் பார்த்து இப்படியே ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன்னா இந்த கழுதைக்கு தான் உன்னை கட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளிடம் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. என்னைக்கா ஒரு நாள் அந்த பொண்ணை நமக்கு கட்டி வைப்பார் இல்லையா, அதனால தான் நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த கழுதை சொல்லிச்சான். கழுதைக்கு மதிப்பு இல்லை என்பதை சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பொண்ணை யாருக்கும் கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொல்ல வருகிறார், நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இந்த கழுதை போல ஆயிடுவ என்பதுதான் செய்தி. பிரியமானவர்களே, நாய்களை கூட வீட்டில் வளர்க்கிறோம், பூனைகளை வீட்டில் வளர்க்கிறோம், கழுதைகளை யாரும் வளர்ப்பது கிடையாது. யாராவது வளர்க்குறீங்களா? இல்லை. பிரியமான, இந்த காலம் அல்ல, இயேசு வாழ்ந்த காலத்திலும் கூட கழுதைக்கு மதிப்பில்லாமல் இருந்தது, புறக்கணிக்கப்பட்ட ஒரு விலங்கு. இயேசு அதன் மீது அமர்ந்து வருகிறார் என்பதனுடைய காரணம் என்ன? பிரியமானவர்களே, யூத சமூகத்துல புறக்கணிக்கப்பட்ட மக்கள் இருந்தார்கள். வரி தண்டுபவர்கள், பாவிகள், நோயாளிகள், பிற இனத்தார், இவர்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட மக்கள். யூதர்கள் தான் கடவுளுடைய மக்கள், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள். நாங்கள் தான் கடவுளுக்கு சொந்தம், எங்களுக்கு மட்டும்தான் விண்ணரசு, எங்களுக்கு மட்டும்தான் மோட்சம் என்று யூதர்கள் தங்களை மார்த்தட்டி சொல்லிக் கொண்டார்கள்.
இயேசு கழுதையின் மீது அமர்ந்து வருகிற போது ஒரு செய்தியை சொல்கிறார். நான் எல்லா மக்களுக்கும் வந்திருக்கிறேன். என்னுடைய பாடுகள் வெறும் யூத மக்களுக்கு அல்ல, இந்த சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்ட இந்த கழுதையை போல புறக்கணிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்காக நான் வந்திருக்கிறேன். இவர்களும் மீட்படைய வேண்டும், இவர்களுக்காகவும் நான் மரிக்கப் போகிறேன், இவர்களுக்காகவும் நான் சிலுவை சுமக்கப் போகிறேன் என்பதனுடைய அடையாளமாய் புறக்கணிக்கப்பட்ட ஒரு விலங்கின் மீது இயேசு அமர்ந்து வந்தார். ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், இயேசு எல்லா மக்களுக்காகவும் மரிக்க வந்தார். குதிரை என்பது ஒரு அரசனுடைய அடையாளம், யானை என்பது ஒரு மன்னனுடைய அடையாளம். இயேசு ஒரு மன்னனாக வரல, இயேசு ஒரு அரசனாக வரல. குதிரையின் மீது வரவில்லை, யானையின் மீது வரவில்லை, அவர் கழுதையின் மீது வந்தார். நான் இந்த உலகத்தினுடைய அரசனாக வரல, நான் இந்த உலகத்தினுடைய மன்னனாக வரல, மாறாக நான் ஒரு தொண்டனாக வருகிறேன். நான் ஒரு இந்த மக்களுக்காக துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாதாரண மனிதனாக அடிமை நிலை ஏற்கிறேன். இன்னைக்கு இரண்டாவது வாசகத்துல கடவுள் கடவுள் தன்மையில் இருந்த ஆண்டவர் இயேசு அந்த கடவுள் தன்மையை வலிமையாக பிடித்து கொண்டிருப்பதாக அவர் நினைக்கல. தன்னையே வெறுமையாக்கி மனித தன்மை பூண்டு அடிமை நிலையை ஏற்றுக்கொண்டார். அதுதான் கழுதையின் மீது வரக்கூடிய அடையாளம். ஆக முதல் செய்தி, இந்த கழுதை ஆண்டவர் இயேசு பயன்படுத்தியது என்ன? எளிமையின் அடையாளம். நான் எல்லாருக்கும் சொந்தமானவன், எல்லாருக்கும் மீட்பை பெற்றுக்கொண்டவன், பெற்று தர வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, அதனால் தான் இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவனா இருக்க முடியும். ஆண்டவர் இயேசு யூதர்களுக்கு மட்டும் வரல, ஆண்டவர் இயேசு இஸ்ராயல் மக்களுக்கு மட்டும் வரல, நம்மை போல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கும் ஆண்டவர் இயேசு வந்திருக்கிறார். நமக்காக அந்த ஆண்டவர் இயேசு அவர் பாடுபட்டார். நமக்காக ஆண்டவர் இயேசு கல்வாரியிலே மரிக்கப் போகிறார். இந்த புனித வாரத்தில் வெள்ளிக்கிழமை நாம் அதை சிந்திக்கிறோம். இயேசு நமக்காக மரித்தார். ஆக இயேசுனுடைய இறப்பு பாடுகள் எல்லாருக்காகும் என்பதை தெளிவுபடுத்த ஆண்டவர் இயேசு கழுதையின் மீது வந்தார். இரண்டாவது, இந்த பவனியிலே நாம் பார்ப்பது குரு தோடைகளை பிடித்து வருகிறோம். இந்த குரு தோடைகளை ஏன் பிடிக்கிறோம்? பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், மன்னர்கள் அடுத்த நாட்டின் மீது படையெடுத்துட்டு போயிட்டு அவங்கள சண்டையில ஜெயிச்சு அந்த நாட்டினுடைய மனிதர்களை அடிமைகளாக்கி அவருடைய உடைமைகளை எல்லாம் கொள்ளையிட்டு தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வருகிற போது, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தொலைவில் இருக்கிற போது நாங்கள் ஜெயிச்சிட்டோம் என்று சொல்லக்கூடிய மெசேஜை எப்படி அறிவிப்பாங்க? படை வீரர்கள் வருவாங்க, அந்த நாட்டில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஜெயிச்சாங்களா இல்லையா என்பதை சொல்லணும்.
இன்னைக்கு நமக்கு எல்லா வசதியும் இருக்கு, எல்லாம் இமெயில் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, எஸ்எம்எஸ் இருக்கு, ட்விட்டர் இருக்கு. எல்லா மெசேஜையும் ஒரு நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு நாம் உடனுக்குடன் மெசேஜ் அனுப்பலாம். இப்போது படை வீரர்கள் ஜெயித்து விட்டு தன்னுடைய நாட்டு திரும்புகிற போது தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய மனைவி இருப்பா, பிள்ளைகள் இருப்பாங்க, நாட்டு மக்கள் இருப்பாங்க, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் என்று சொல்வதை எப்படி அடையாளப்படுத்துவார்கள் என்றால், அவர்களுடைய கைகளிலே ஒலிவ கிளைகள் அல்லது மரக்கிளைகளை ஏந்தி வருகிற போது நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள். அப்ப இந்த ஓலைகளை பிடிப்பது, கிளைகளை பிடிப்பது எதன் அடையாளம் என்றால் வெற்றியின் அடையாளம். வெற்றியின் அடையாளம். நாங்கள் ஜெயிச்சிட்டோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு எருசலேமுக்கு வருகிற போது இந்த மக்கள் கிளைகளை எடுத்தார்கள். இவங்க என்ன ஜெயிச்சாங்க கிளைகளை எடுப்பதற்கு? இவங்க எதில் வெற்றி அடைந்தார்கள் கிளைகளை எடுத்து பாடுவதற்கு? பிரியமானவர்களே, அவங்க அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, ரோமையர்களுடைய அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஆனா ஒரு மன்னன் எங்களுக்காக வருவார், ஒரு மெஸ்ஸியா எங்களுக்காக வருவார், அவர் எங்களுக்கு வெற்றியை கொடுப்பாருங்க. அந்த மன்னன் எங்களுக்கு ஜெயித்து கொடுப்பார், அந்த அடிமைத்தனத்தை எங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று ஏங்கி கொண்டிருந்தார்கள். இப்போ இயேசு எருசலேம் நகருக்கு வருகிற போது அவங்க நினைச்சாங்க, இந்த இயேசு தான் நம்ம மன்னன், இந்த இயேசு தான் நம்ம அரசன், இவர் நமக்கு வெற்றி கொடுக்க வந்துட்டாரு, எருசலேம் நகர் வந்துட்டாரு, நம்ம ஊரினுடைய தலைநகரத்துக்கு வந்துட்டாரு, இனிமேல் இந்த ரோமை அரசை விரட்டி விடுவார், இங்க இருக்கக்கூடிய ஏரோது மன்னன், இங்க இருக்கக்கூடிய பிலாத்து ஆளுநன் எல்லாரையும் ஜெயிப்பாரு, நமக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட இயேசு எதற்காக எருசலேம் நகருக்குள்ள உள்ள வரான்னு தெரியாம ஒரு மன்னன் அரசன் வந்திருக்கிறார் நினைச்சு தான் அவர் என்ன கொண்டு வந்தாங்க, இந்த குருத்தோலைகளை ஒலிவ கிளை ஏந்திட்டு எங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஒரு வேறு விதமான கற்பனையில அவங்க இயேசு கூட்டிட்டு வந்தாங்க. இயேசு அங்க சண்டையிட்டு அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க வரல, போர் செய்து எருசலேம் நகரை காப்பாற்ற வரல, ரோமையருக்கு எதிராக சண்டை போட்டு அவங்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க வரல. ஆனால் இயேசு வெற்றியை கொடுக்க வந்தார், அது மட்டும் உண்மை. ஆனா என்ன வெற்றி என்றால் போரில் வெற்றி அல்ல, மாறாக நமக்கு ஒரு நாள் விண்ணக வாழ்வை கொடுப்பதற்காக இந்த உலகத்தினுடைய அடிமைத்தனத்தில் இருந்து, பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து நாம் விண்ணுலக வாழ்வை அடைவதற்குண்டான வெற்றியை ஆண்டவர் கொடுப்பார், இயேசு கொடுப்பார் என்பதுதான் நாம் இன்றைக்கு குருத்தோலை தாங்கி வந்தோம். இது வெற்றியின் அடையாளம். என்ன வெற்றி? நாம் ஒரு நாட்டை கைப்பற்ற போகிறோம் என்றல்ல, நாம் இந்த விண் மண்ணுலகத்தை வென்று எங்க போக போகிறோம்? விண்ணுலகம் போவோம். அந்த வெற்றியின் அடையாளமாகத்தான் இந்த ஓலையை கொண்டு வந்தீங்க. பிரியமானவர்களே, இது வெறும் ஓலை கிடையாது.
வெறும் குருத்தோலை கிடையாது. கொஞ்ச நேரம் கையில் வச்சுட்டு வீட்டுக்கு போகணுன்னு சிலுவையை தொங்க போட்டு எங்கள் வீட்டு ஒரு மூலையில் வச்சுட்டு நாம் போயிடுவோம். அவ்வளோ இந்த வேலைக்கு, இந்த ஓலைக்கு வேலை. இந்த ஓலையினுடைய பர்பஸ் அவ்வளோதான். வீட்டை போயிட்டு சிலுவை பண்ணி வச்சதோடு இந்த ஓலை முடிஞ்சிச்சு. அடுத்த வருஷம் தவக்காலம் துவங்குகிற போது சாமியார் அனௌன்ஸ் பண்ணுவார், கடந்த ஆண்டு குருத்தோலை கொண்டு போனீங்க, கொண்டு வாங்க. அது கூட கொடுக்கலாமா வேணாவா, கொண்டு போகலாமா, அப்படி தயங்கி தயங்கி தான் அந்த காஞ்சி போன ஓலை வரும் இல்லையா? அது கூட கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம், அது எங்கேயோ போயிடும். பிரியமானவர்களே, இந்த ஓலையினுடைய மதிப்பு அவ்வளவுதான். ஆனால் இந்த ஓலை பிடிக்கிற போது ஒவ்வொரு ஆண்டும் மனசுல வைக்கக்கூடிய சிந்தனை என்ன தெரியுங்களா? நாம் இந்த குருத்தோலை பிடிப்பதன் வழியாக நான் விண்ணகத்திலே வானதூதர்களோடு குருத்தோலை பிடிக்க வேண்டும். விவிலியம் இருக்கிற எடுத்துக்கொள்ளுங்கள். திருவெளிப்பாடு ஆகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இதைத்தான் சொல்லுகிறது. யாராலும் எண்ணிக்கை இட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். யோவான் ஒரு காட்சியை காண்கிறார், விண்ணுலக காட்சியை காண்கிறார். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்களினத்தையும் மொழியும் சேர்ந்தவர்கள். எல்லா மொழியை சேர்ந்தவங்க மோட்சத்தில் இருக்கிறாங்க. அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். அரியணை என்பது ஆண்டவர் இயேசுனுடைய நடுத்தீர்ப்பு. அங்கே ஆட்டுக்குட்டி என்பது யாரு? இயேசு. ஆட்டுக்குட்டிக்கு முன்னாடி எல்லாம் நிற்கிறாங்க. ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாக இருந்தார்கள். அப்படின்னு அவங்க தூய்மையாக இருக்கிறாங்க. வெண்ணாடை அணிந்தவர்களாக தூய்மையாக இயேசுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. எங்க? மோட்சத்துல. அதன் பின்பாக அவர்கள் கையில் குருத்தோலை ஏந்தியவர்களாய் இருந்தார்கள். அப்ப நாம இன்னைக்கு இங்க குருத்தோலை பிடித்து நாம இறப்புக்கு பின்பு எங்கே குருத்தோலை பிடிக்கணுமா? அட போங்கப்பா, எங்க பிடிக்குமா? விண்ணுலகிலே பிடிக்க வேண்டும் குருத்தோலைகளை. அதுதான் வெற்றி. அப்ப அந்த வெற்றியினுடைய ஓலைகளை பிடிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் இந்த குருத்தோலைகளை பிடித்து இருக்கிறோம். அப்ப இந்த குருத்தோலை நமக்கு என்ன சொல்லுது? நீங்கள் தோல்வியின் மக்கள் அல்ல, நீங்கள் வெற்றியின் மக்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு மூன்றாம் நாள் சாவை வென்றிருக்கிறார். இயேசுவோடு நாம் இறந்தோம் என்றால் நாம் இயேசுவோடு உயிர்ப்போம். பவுலடியார் சொல்லுகிறார், நாம் இயேசுவோடு இறக்க வேண்டும், இயேசுவோடு நாம் உயிர்க்க வேண்டும். அப்படி உயிர்த்தோம் என்றால் ஒரு நாள் நாம் வெற்றியின் மக்களாக எங்கே குருத்தோலை பிடிப்போம்? விண்ணுலகில் பிடிப்போம். பிரியமானவர்களே, நாம் வெற்றியின் மக்கள் என்பதன் அடையாளம் தான் இந்த குருத்தோலை. அப்ப நாம ஃபெயில் ஆகணுமா? இந்த உலகத்துல ஃபெயில் ஆகணுமா? நாம ஃபெயில் ஆனா எங்க போவோம்?
ஃபெயில் ஆனால் எங்கே போவோம்? அப்படியே மோட்சம் பக்கத்தில், ஆண்டவர் இயேசு பக்கத்தில், மரியாம் பக்கத்தில் போய் ஃபெயில் ஆனால் நரகத்துக்கு தான் போவோம். அப்போ நாம் இந்த குருத்தோலை பிடித்தவர்கள் ஜெயிக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய விஷயத்துல நாம் ஜெயிக்கணும் போராடி கொண்டிருக்கிறோம். படிப்புல ஜெயிக்கணும், தேர்வில ஜெயிக்க வேண்டும், வேலையில ஜெயிக்க வேண்டும், பணத்தில் ஜெயிக்க வேண்டும். எனக்கு முன்னாடி கூட அந்த வீட்டுக்காரனை விட நான் ஜெயிக்கணும், என் கூட வேலை செய்யணும் அவனை விட நான் ஜெயிக்கணும், நல்லதுதான். ஆனால் இன்னைக்கு குருத்தோலை பிடித்து நாம் ஆண்டவர் சொல்றாரு, அதுல மட்டும் ஜெயிச்சா பத்தாது, இதுலையும் ஜெயிக்க வேண்டும், ஆன்மீக வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். நீ மோட்சத்துக்கு வரணும் சொல்றார், அவ்வளவுதான். நீ மோட்சத்துக்கு வரணும், அதுதான் உண்மையான வெற்றி. அங்கே நீ குருத்தோலை பிடிக்கணும் சொல்றார். பிரியமானவர்களே, நாம் பிடித்த குருத்தோலை நாம் விண்ணகத்துக்கு செல்ல வேண்டியவர்கள் என்பதை நினைவுபடுத்துகிற வெற்றியின் ஓலை. சாதாரண தென்னை ஓலை கிடையாது. இதை பார்க்கிற போதெல்லாம், வீட்டில் வைக்கிற போதெல்லாம், நமக்கு அந்த சிலுவையை பார்க்கிற போதெல்லாம் மனசுல என்ன வரணும்? நான் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்? விண்ணகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். விண்ணகத்தை அடைய வேண்டும் என்பது மனசுல வர வேண்டும். அதனுடைய அடையாளம் தான் இந்த ஓலை. மூன்றாவது, இன்றைய குருத்தோலை பவனி நடந்தது. அந்த மக்கள் இயேசுவை பாடிக்கொண்டு வந்தார்கள், புகழ்ந்து கொண்டு வந்தார்கள். என்ன சொன்னாங்க? தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று சொன்னார்கள். எபிரேய மொழி. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், சேவ் அஸ் ஓ லார்ட், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், ஆண்டவரே எங்களை மீட்டருளும் என்பதுதான் அந்த ஓசானா என்பதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம். எங்களை மீட்டருளும். பிரியமானவர்களே, நூற்றி பதினெட்டாவது திருப்பாடலில் நாம் பாடுகிற ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என்று சொல்லி இந்த பாடல் ஓசானா என சொல்லி அந்த பாடல் திருப்பாடல் நூற்றி பதினெட்டிலே வருகிறது. பிரியமான, இந்த பாட்டை யூத மக்கள் எருசலேமுக்கு போகிற போது அந்த கோயிலை சுத்தி ஏழு வாட்டி சுத்தி பாடுவாங்களாம் இந்த பாட்டை. தாவீதின் மகனுக்கு ஓசனாய், ஆண்டவர் தோற்றுவித்த நாள் இதுவே என்று அக்களிப்போம் அகமகிழ்வோம், ஆண்டவரே எங்களை மீட்டருளும். அதான் ஓசானா, ஆண்டவரே எங்களை மீட்டருளும். இந்த பாட்டை ஏழு வாட்டி பாடிட்டு கோயிலுக்குள்ள போவாங்களாம், பலிபீடத்துக்கு முன்னாடி போவாங்களாம். ஏன் இந்த பாட்டு ஏழு தடவை அவங்க பாடினாங்க? ஒவ்வொரு தடவையும் கூடார திருவிழாவுக்கு போகும்போது இந்த பாட்டு ஏன் பாடினாங்க? இந்த பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முடிஞ்ச வீட்டில் போய் படிச்சு பாருங்க. அவங்க எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்தாங்க. அப்போ எங்களை யாராவது காப்பாற்ற வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கேட்டாங்க. ஆண்டவரை எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கூக்குரலிட்டாங்க. அப்போ ஆண்டவர் யாரை அனுப்பினார்? எகிப்திலே மக்கள் துன்பப்பட்ட போது ஆண்டவர் யாரை அனுப்பினார்?
தெரிஞ்சு பதில் சொல்லாம இருக்கீங்களா, தெரியாம அமைதியா இருக்கீங்களா? மோசே, வெரி குட். மோசேவை அனுப்பினார். மோசேவை அனுப்பி அவர்களை அந்த துன்பத்திலிருந்து மீட்டார். அப்போ அவங்க எருசலேம் ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் எதை நினைச்சாங்கன்னா, எங்களுடைய கூக்குரலை ஆண்டவர் கேட்டாரு, ஆண்டவரே எங்களை மீட்டருளும் என்று நாங்கள் ஜெபித்த போது கடவுள் எங்களை கேட்டு மோயிசனை அனுப்பிச்சு எங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தாரு, இந்த எருசலேம் நகரம் எங்களுக்கு கொடுத்தாரு. அதனால் ஒவ்வொரு கூடார திருவிழாவுக்கு வருகிற போது அவங்க இந்த பாட்டை ஏழு தடவை பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாங்களாம். அந்த பாட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஓசானா, ஆண்டவரே எங்களை மீட்டருளும், எங்களை நீங்கள் மீட்டீங்க. பிரியமான, இன்றைக்கு அந்த பாட்டை நான் ஏன் பாடிட்டு வந்தோம்? பவனியில் வருகிற போது நாம் ஏன் பாடிக்கொண்டு வந்தோம் என்றால், நாமும் கூட ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். என்ன அடிமைத்தனம்? என்ன அடிமைத்தனத்தில் நாம் இருக்கிறோம்? பாவம் என்கிற அடிமைத்தனம். நாங்கள் என்ன பார்த்து பெருசாக பாவம் பண்ணிட்டோம் அப்படிதான் உங்கள் முகம்லாம் என்னை பார்க்குற போல இருக்கு. நான் என்ன பெருசாக பாவம் பண்ணிட்டேன், நாங்கள் இன்னும் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குற போல இருக்கு. நீங்கள் புனிதவான்களாக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் எல்லாருமே ஏதோ ஒரு வீக்னஸில் அடிமைகளாக இருக்கிறோம். அது கோபமாக இருக்கலாம், பகைமை எண்ணமாக இருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம், சண்டை போடுகிற நிலைமையாக இருக்கலாம், ஊதாரித்தனமாக பணம் செலவு செய்வதாக இருக்கலாம், நேரத்தை வீணடிப்பதாக இருக்கலாம், கடவுளுடைய வார்த்தையை கேட்காமல் இருக்கலாம், குடும்ப ஜபம் செய்யாமல் சொல்லிட்டே போகலாம். ஏதோ ஒரு பாவத்தில் நாம் அடிமைகளாக இருக்கிறோம். இன்னைக்கு அந்த மக்கள் ஆண்டவரே எங்களை மீட்டல்னு சொன்னபோது அந்த கடவுள் அவங்களை மீட்டார். இன்றைக்கு ஓசானா அப்படின்னு பாடிட்டு வரும்போது நாமும் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்றோம்? ஆண்டவரே எங்கள் பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் சொல்லி ஜெபித்து கொண்டு வந்தோம். நாம் பவனியா வரல, அதனால இந்த பாட்டை நம்ம பாடலை. ஆனால் பவனியா வரும்போது இந்த பாடலை நாம் பாடிக்கொண்டு வந்தோம். அப்போ ஓசானா என்று நாம் பாடுவதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவரே உங்க உதவி எங்களுக்கு வேண்டும். இந்த புனித வாரத்தில் நாங்கள் பாவத்தை விட்டுட்டு புனிதனாக மாற வேண்டும், புதிய வாழ்க்கை வாழ வேண்டும், எங்களுக்கு விடுவியும், எங்களுக்கு ரட்சிப்பு தாரும், எங்களுக்கு மீட்பு தாரும் சொல்லி நாம பவனியிலே வேண்டிக் கொண்டு வந்தோம். மூன்றாவது, மூணு முடிச்சிருக்கேன், யாராவது ஞாபகம் இருக்கா? ஒன்று சுத்தம், ஒன்று கழுதை. இல்லை என்ன சொல்றீங்களா? கழுதை, கழுதை சொன்ன பாடும் என்ன பாடும்? கடவுள் எல்லாருக்கும் சொந்தமானவர். ரெண்டாவது ஓலை, நாம் வெற்றியின் மக்கள் என்று நினைவுபடுத்துகிறது. மூன்றாவது ஓசானா, கடவுளே எங்களை மீட்டருளும். நான்காவது பவனியாக வருகிறோம். அப்படியே ஒரு இடத்த கூட்டமாக கூடி அப்படியே கூட்டமாக நம்ம வரல, அல்லது ஆளாளுக்கு பைக் எடுத்துட்டு அப்படியே பவனியில் நாம் வரல, நடந்து வந்தோம். ஏன் அப்படின்னா பிரியமானவர்களே, பாஸ்கா திருவிழாவுக்கு யூத மக்கள் போகும்போது அந்த எருசலேம் ஆலயத்தில் சுமார் குறைந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகளை பலியாக வெட்டி கொடுப்பாங்க, பலியிடுவாங்க.
ஈஸ்டர் முடிஞ்சு எங்கள் கூட தான் நடக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் வெயிட்டிங் இல்லையா? ஈஸ்டர் எப்படா முடியும், எல்லாம் வெஜ்ஜு சாப்பிட்டு நாக்கெல்லாம் மறுத்து போச்சு, ஈஸ்டர் எப்போ முடியும், மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லி தான் காத்து கொண்டு இருப்போம். பாஸ்கா விழாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகளை வெட்டுவாங்களாம். வெட்டி ஆண்டவருக்கு பலியாக ஒப்பு கொடுப்பாங்க. எல்லா மக்களும் ஆடுகளை கொண்டு வந்து ஆடுகளை பலியாக ஒப்பு கொடுப்பாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரே ஒரு ஆடு மட்டும் பவனியிலே கொண்டு வருவார்கள். பவனியாக கொண்டு வருவாங்க. எல்லா மக்களும் பவனியில் நிற்பார்கள். அந்த ஆடை நடுவிலே நிறுத்தி தலைமை குரு, எருசலேமுடைய தலைமை குரு அந்த ஆட்டை பவனியாக கொண்டு வருவார். அந்த ஆடு யாருக்கு சொந்தம் என்றால் தலைமை குருவினுடைய தலைமை குருவுக்கு சொந்தம். அந்த எருசலேம் ஆலயத்தினுடைய தலைமை குரு, தலைமை குரு என்னது? அவர்தான் பெரியவர். அவருக்கு சொந்தமான ஆடு மட்டும் பலியாக, பலியிடுவதற்கு பவனியாக கொண்டு வரப்படும். பலியிடுவதற்கு முன்னாடி நான்கு நாட்களுக்கு முன்னாடி இந்த பவனி நடக்கும். பலியிட போகிறார் என்றால் நான்கு நாட்களுக்கு முன்னாடி இந்த பவனி நடக்கும். எல்லாரும் வரிசையிலே வருவார்கள். தலைமை குரு இந்த ஆட்டை பவனியாக கொண்டு வருவார். நான்கு நாட்கள் அந்த ஆடு எருசலேம் ஆலயத்தில் இருக்கும். நான்காவது நாள், நான்கு நாட்கள் முடிந்த ஐந்தாவது நாள் இந்த ஆடு எல்லாருக்காகவும் பலியாக ஒப்பு கொடுக்கப்படும். ஃபாதர், அதுக்கும் குருத்தோலை பவனிக்கும் என்ன ஃபாதர் சம்பந்தம்? பிரியமானவர்களே, திங்கள், நாளை தினம் திங்கள், செவ்வாய், புதன், என்னங்க ஆ இது கூட தெரியும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், அஞ்சாவது நாள் என்ன வெள்ளி? புனித வெள்ளி. யார் பலியிட போ யார் பலியிடப்படுகிறார்? இயேசு பலியிடப்படுகிறார். யார் தலைமை குரு? தலைமை குரு யாரு? இயேசு. இயேசு தான் தலைமை குரு, இயேசு தான் செம்மறியாடு. ஆக இன்றைக்கு பவனியாக ஏன் வந்தோம் அப்படின்னா, ஆண்டவர் இயேசு தலைமை குருவாக வருகிறார். தான் பலியிட போகப்பட இருக்கிறார். ஐந்தாவது நாள் அவர் சிலுவையிலே பலியாக போகிறார். அந்த பவனியிலே தான் நாம் பங்கெடுத்தோம். அதனால்தான் குருத்தோலை பவனியிலே எல்லோரும் பங்கெடுங்கள் பங்கெடுன்னு சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமை நான் சொல்லி கொண்டு வந்தேன். ஓகே, பரவாயில்ல, முடியாதவர்கள் இந்த திருப்பலி வந்திருக்கீங்க. பிரியமானவர்களே, பவனியில் அந்த ஆடு கொண்டு செல்லப்பட்டு எல்லாருக்காகவும் அது பலியிடப்படும். அதுபோல் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு பவனியாக வந்தார், எருசலேம் ஆலயத்துக்குள்ளே நுழைந்தார். ஐந்தாவது நாள் அவர் பலியிடப்படுவார். நமக்காக அவர் ஒரு செம்மறியாடாக பலியிடப்படுவார் என்பதுதான் இந்த குருத்தோலை பவனியிலே நாம் பார்க்கிறோம். ஆக இந்த குருத்தோலை பவனியிலே க பார்க்கக்கூடிய நான்கு காரியங்களை நாம் இன்றைக்கு சிந்தித்திருக்கிறோம். கழுதை, அதன் மீது இயேசு ஏன் வந்தார்? குருத்தோலை நாம் ஏன் பிடித்து கொண்டு வந்தோம்? ஓசானா என்கிற வார்த்தையை நாம் ஏன் பாடிக்கொண்டு வந்தோம்? ஏன் பவனியாக வந்தோம்? ஆக இந்த சிந்தனைகளை நாம் உள்வாங்கி இந்த புனித வாரத்திலே ஆண்டவருடைய பாடுகளை நாம் தியானிப்போம்.